அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 20/5/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி சந்திரனுக்கு உகந்த நாள். சந்திரன் ராசிகளான சந்திரனோட ராசிகள் அதாவது கடகம், விருச்சிகம், அதுக்கப்புறம் ரிஷபம். சந்திரனுக்கு வந்து விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துவாதசி திதி பகல் 3:59 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் 5:46 வரைக்கும், அதாவது அடுத்த நாள் காலையில் 5:46 வரைக்கும் சித்திர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் நல்லா இருக்குது, பிரதோஷ விரதமாக இருக்குது. இன்றைக்கி சிவ வழிபாடு செய்கிறது நல்ல பலனை தரும். கரிநாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:42க்கும் சூரியன் மறைவு மாலை 6:28க்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் காலையில் 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி வந்து சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்துலேயும் இருக்குது, மீன ராசிக்கும் போகுது. ரெண்டு ராசிகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ துவாதசி திதியில் என்னெல்லாம் செய்ய முடிய நாளாக திதியாக இருக்கும் அப்படின்னா, தானியங்கள் மூலம் செல்வம் ஈட்டுறது, அதே மாதிரி குழந்தைக்காரங்க இல்லைன்னா வந்து சந்தோஷத்துக்காக செலவு செய்கிறது, நன்கொடைகள் தர்றது, நிலையுள்ள மற்றும் நிலையில்லாத செயல்கள் அனைத்தும் இன்றைக்கி வந்து செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. துவாதசி நீங்களாக மற்ற நாட்களில் இன்றைக்கி, அதாவது திருவோணம் நட்சத்திரம் கூடிய துவாதசியை தவிர்த்து மற்ற எல்லா துவாதசிலையும் நீங்கள் வந்து இந்த காரியங்களை செய்யலாம். சித்திரை நட்சத்திரத்தில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, புது வீடு புகிறதுக்கு, காது குத்துறதுக்கு, படிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு, பூணூல் கல்யாணம் பண்ணுறதுக்கு, பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்டுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டம், ரிஷப ராசிக்கு பெருமை, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு சோதனை, சிம்ம ராசிக்கு கஷ்டம், கன்னி ராசிக்கு தொல்லை, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு அமைதி, தனுசு ராசிக்கு நிம்மதி, மகர ராசிக்கு வழிபாடு, கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு நன்மை.
இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. உங்களோட செயல்களை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்கிறதோ இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே செஞ்சு முடிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனம் இன்றைக்கி அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட்டாளிகளோட ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். சுபகாரியங்கள் கைகூடும். வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகிற நாளாக தான் இருக்குது. கடன்கள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி வந்து சில நல்ல ஒரு சாதகமான நிலை தான் உங்கள் நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்களோட மறைஞ்சிருக்கிற திறமை இன்றைக்கி பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. அது மூலயமா திருப்தி கிடைக்கும். நல்ல ஒரு தரமான வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி வந்து வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுக்க இனிமையாகவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து புதிய முதலீடுகளில் பங்கேற்கிறது இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறனால பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது சிறப்பாக இருக்கும். கைகளில் பணம் வச்சுருக்கும் போது கொஞ்சம் பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியமாக இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட உணவு முறை பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கை காலில் மட்டும் சின்ன சின்ன வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா அதுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு இருந்தாலும் ஒற்றுமை நல்லாவே இருக்கும். வீட்டில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். சந்தோஷத்தையும் ஏற்படுத்த தரும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் யதார்த்தமாக பார்க்கறது நல்லது. யோகா இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா மனசுக்கும் உடலுக்கும் நல்ல ஒரு பலனை தரும். சிலருக்கு பார்த்திங்கன்னா அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்லா கவனமாக வேலை செய்யக்கூடிய நாள் தான். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திறமைகளையும் ஆற்றலையும் இன்றைக்கி மேம்படுத்திக் கொள்கிற வகையில் இன்றைக்கி பணியாற்றக்கூடிய நாளாக இருக்குது.
இன்றைக்கி தவறுகள் எதுவும் நடக்காமல் உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது அவசியமாக இருக்குது. எண்ணங்களில் தெளிவு இருக்குது, ஆனால் பேச்சில் வெளிப்படுத்தும் போது அது தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை பார்த்து அளந்து பேசுகிறது நல்லதாக இருக்கும். நல்ல பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். வெளியில் இடங்களுக்கு போயிட்டு வரனால மனசுக்கு திருப்தி கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவு அதிகமாகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதனால் பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த விஷயத்துக்கு எவ்வளோ செலவு செய்கிறோன்னு பார்த்து செய்கிறது, சாதகமாக முடிவெடுத்து செய்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டில் கவனமாக இருக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடும் போது தொண்டை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். அதே மாதிரி நல்ல பலனும் சரி கெடு பலனும் கலந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. மனசு கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கிறதுக்கு ஒருமுகப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி என்ன காரியங்கள் உங்களை சுற்றி நடக்குதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆன்மீக நடவடிக்கை இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மனசுக்கு தெம்பை தரும். ஒரு பசங்களால் ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகளும் மனசங்கடங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கெடுபிடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். உங்களோட உறவினர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை தீர்க்க உறுதுணையாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலைகளை கரெக்டாக செஞ்சு நேரத்தில் செஞ்சு முடிக்க உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நல்லாவே பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. யதார்த்தமாக இன்றைக்கி அவங்க கூட பழகிறது, துணையோடு பழகிறது நல்லது. சிறப்பாக பொறுமையாக துணை கூட தொடர்பு கொண்டீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் பிணைப்பும் அன்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் பணத்தை எப்படி கையாளுறதுன்னு தெரிஞ்சிட்டு கையாளுறது நல்லது. அதனால் செலவுகளை கட்டுப்படுத்த முடியும், சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு முடியும். தேவையில்லாமல் இருக்கே காசு இருக்குன்னு செலவு பண்ண வேண்டாம். அது வீண் விரயத்திலேயோ இழப்புலையோ கொண்டு போய் விடும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்காக பண செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. அவங்களோட சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தியானம் இல்லைன்னா பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா மனசை எதிர்மறை, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் கொண்டு போக முடியும். அதே மாதிரி மனசில் தேவையில்லாத எண்ணங்களை நீக்கிட்டு அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. உறவினர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும் உங்களோட வேலைகள் நல்லாவே முடியும். தொழிலில் கூட்டாளிகளோட ஆலோசனைகளால் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். செலவாக அதிகமாகிற மாதிரி பொன் பொருள் வாங்குகிற யோகம் சிலருக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திட்டமிட்டு செயல்படுறதுனால டைம் மேனேஜ்மெண்ட்டாக மூலியமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் துணை கூட உங்களுக்கு நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுறதுக்கு நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொள்வது அவசியமாக இருக்குது. அது சின்ன விஷயம் என்னென்னா, பேசும்போதை கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. வீண் வார்த்தைகளை விட்டுட்டு பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்காது, இருந்தாலும் செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை, தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா இருக்கிற பணத்தை தக்க வச்சுக்க முடியும். கவனமாக பார்த்து செலவு செய்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மருத்துவரை ஆலோசிக்கிறது சிறந்ததாக இருக்கும். ஒரு சில விஷயங்களுக்கு, உதாரணமாக ஒரு சிலருக்கு பல்லில் பிரச்சனை இருக்குது, ஒரு சிலருக்கு கண் எரிச்சல் இல்லைன்னா கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் உறவினர்கள் கூட இருக்கும் போது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. தொழில் விஷயமாக வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி வந்து முறையாக திட்டமிட்டு எந்த காரியம் செஞ்சாலும் அது நல்ல வளர்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் நல்லாவே இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. யோசித்து முடிவெடுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை விரைவாக திட்டமிட்டு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட நம்பிக்கையான அணுகுமுறை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்களில் வேலையில் உதவியாக இருக்கும்.
உங்கள் வேலையை பார்த்து பாராட்டோ பேரோ பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்களை ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்குது. உங்களோட உறவில் நல்ல ஒரு பிணைப்பும் அந்யுன்யமும் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். நாள் முழுக்க இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சம்பாதிக்கிற திறமை நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து பணம் நல்லாவே இருக்கும். ஆனாலும் செலவுகளை பார்த்து செஞ்சிங்கன்னா சேமிக்கிறது அதிகமாக இருக்கிறதா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி இருக்கிற நேர்மறை எண்ணம் பார்த்திங்கன்னா உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு சின்ன சின்ன சலனங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நாள் இனிமையாகவே போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து வேலையில் நல்ல ஒரு ஒற்றுமை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை தரும். யோகா இல்லைன்னா தியானம் பண்ணிங்கன்னா நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. காரணம், குடும்பத்துலேயும் மகிழ்ச்சியாக இருக்குது. உறவினர்கள் வழியில் நல்ல செய்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமாக வெளிநாட்டு நபர்கள் மூலியமாக அனுகூலம் கிடைக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் உண்டாகிறதுக்கு நாள் நல்லபடியாகவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் சிறந்த டெக்னிக்கு யுக்திகளை கையாண்டு இன்றைக்கி கவனமோட வேலைகளை செஞ்சிங்கன்னா உங்களோட செயல்களில் எந்த ஒரு விஷயத்துலையும் கட்டுப்பாடோட உங்கள் கட்டுப்பாடோட வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கூட ஒத்து போகிறதும் அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறதும் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து புரிதல் இன்றைக்கி கண்டிப்பாக துணைக்கூட தேவைப்படுது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்க முடியும். இல்லைன்னா கையில் இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு உங்களோட செலவுகளை சமாளிக்க முடியும். கடன் வாங்காமல் இன்றைக்கி பார்த்துக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பு இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்களில் பற்களில் மருத்துவ சிகிச்சை தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால் மருத்துவரை அணுகி உங்களோட பற்களை பார்த்துக்கிறதோ கண்ணை பார்த்துக்கிறதோ நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை அடையிறதுல சில தடைகளும் தாமதங்களும் இருக்கும். அது இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தைரியமும் மூலிமா வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் சலனங்கள் இருக்கத்தான் இருக்குது. உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துலையும் வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட நாளில் பாதைகள் கடினமாக இருந்தாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்து உங்களோட காரியங்களில் வெற்றி அடையிறது நிச்சயமாக இருக்கும். பார்த்து நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்புக்கு அது உங்களை வந்து வெற்றி பெற்ற மனிதனாக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்பி உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லா பலனை தரும். இன்றைக்கி வந்து உங்களோட சிறப்பான திட்டமிடல் காரணமாக அதிகமான வேலைகள் இருந்தாலும் அதை சரியான நேரத்துக்கு செஞ்சு முடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல ஒரு துணையை புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிற நாளாக தான் இருக்குது. சில முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி துணை கூட பேசி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய உகந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. செலவை குறைக்கிறது நல்லது. அது சிறிய அளவு செலவாக இருந்தாலும் நல்ல ஒரு பலனை தரும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பணத்தை கையாளுறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களை நீங்களே பார்த்துக்கிறது நல்லது. எச்சரிக்கையாக எல்லா விஷயத்துலையும் சாப்பாடாக இருக்கட்டும், போகும்போத வரும்போத நடக்கும் போத எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக விழிப்புணர்வு இன்றைக்கி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆன்மீகத்து மூலிமா உங்களுக்கு மனசுக்கு அமைதியும் உங்களோட எண்ணத்தில் தெளிவும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட வெற்றிக்கு ஆன்மீக ஈடுபாடு முதல் காரணமாக அமையும். இன்றைக்கி நாளை சிறப்பாக்குறது உங்களோட கையில் தான் இருக்குது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளால் அனுகூலம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. குடும்பத்தினர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அன்றாட பணிகளை கூட கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பதட்டப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் தேவையில்லாத தடைகளை நீக்கி உங்கள் துணை கூட வெளிப்படையாக பேசுகிறது அவசியமாக இருக்குது. எதையாவது சொல்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா மனசு திறந்து பேசுகிறது அவசியமாக இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் பிணைப்பும் அன்பும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதிகமான பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனை சமாளிக்கிறதுக்காக முடியும். கடன் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களோட வரவு மற்றும் செலவை கண்காணித்தாலே போதும், எல்லாமே சிறப்பாக நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லது. அதிக பதட்டப்பட்டிங்கன்னா கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆன்மீக வழிபாடும் நல்ல ஒரு ஈடுபாடும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணவரவு தாராளமாகவே இருக்கும். இன்றைக்கி வந்து நாள் உங்களுக்கு வரமாக அமையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுய முன்னேற்றத்துக்கான பாதையில் இன்றைக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் உங்களாலே அறியப்படும். நீங்கள் விரும்பிய அடையிறதுக்கு விரும்பிய காரியத்தை செய்கிறதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. நீண்ட நாட்களாக வராத கடன்கள் இன்றைக்கி வசூலாகிறதுக்கும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கான முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முன்னேற்றமான ஒரு நாள். இன்றைக்கி வந்து புதிய பணிகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை மாற்றமோ இல்லைனா வேலை வாய்ப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை செய்கிற இடத்துலையே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நல்ல ஒரு புரிதல் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் விருந்து விசேஷங்களுக்கு போகிறது மூலிமா இன்றைக்கி நாள் மறக்க முடியாத நாளாக சந்தோஷமாக அமையக்கூடிய நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வளர்ச்சிகரமாக தான் இருக்குது வரவு. இன்றைக்கி வந்து அதிகமான பணம் கையில் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சில நீண்ட காலமாக பயன் தரும் விஷயத்துக்கு இன்றைக்கி வந்து பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வராத கடன் வரதை அந்த செலவுக்காக பயன்படுத்திக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. உங்களோட உறுதி மற்றும் திடமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனாலும் மகிழ்ச்சிகரமான செலவுகளாக இருக்கிறதுனால மனசுக்கு சந்தோஷம் தரும். உங்கள் மனசில் இன்றைக்கி திருப்தி நடஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தொழிலில் மந்த நிலை இருந்தாலும் லாபங்கள் நல்லாவே எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழல் நல்லாவே இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை அளிக்கும். உங்களோட மகிழ்ச்சி காரணமாக உங்களோட பல மடங்கு திறனோட இன்றைக்கி பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு விரும்பக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அவங்களுக்கு பிடிச்சதை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு வாழ்க்கை துணை கூட நேரத்தை ஒதுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க இனிமையாகவே போகும். எந்த பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட சம்பாத்தியத்தைய மொத்தத்தையும் சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்குள்ளே இருக்கிற மகிழ்ச்சி, அதே மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள் தெளிவாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் நீங்கள் இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகர ராசிக்கு கொஞ்சம் தெளிவான ஒரு நாளாக, வரவுகள் அதே மாதிரி சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். எந்த விஷயத்தையும் இனிமையாக நேரத்தை போக்குறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமும் மன உளைச்சலும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதோ இல்லை அவங்க கூட ஒத்து போகிறதோ நல்லது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தேவையானவங்களுக்கோ இல்லைன்னா ஏழைக்கோ உணவு இல்லைன்னா பணம் கொடுக்கறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை செலவு பண்ணுறதுக்கு செலவழிக்க ஒரு பொழுதுபோக்கு விஷயங்களை கொஞ்சம் ஈடுபடுத்துறது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக தரும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானத்தோடு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தெரியாதவங்க கிட்ட கொஞ்சம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது புதிய நிகழ்ச்சிகள் புதிய முயற்சி எடுக்கிறதா இருந்தால் அதை மாலைக்கு மேலே செய்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பொறுமை சோதனைக்குள்ளாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை அமைதியாக செய்கிறது நல்லது. அது அடுத்தவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த விதமான அகந்தை, அதாவது ஈகோ இல்லாமல் பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு துணையை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறது நல்லது. அப்போது உறவுக்குள்ளே எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை சேமிக்க வேண்டியது கொஞ்சம் முக்கியமானதாக இருக்குது. தேவை அதே மாதிரி எதிர்காலத்துக்காக யோசிக்கும் போது அது கவலை தர மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பணத்தை கையாளுற திறமையும் தேவைப்படுது. இல்லைன்னா விரயங்களோ இழப்புகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. தியானம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கான சிறந்த வழியாக இருக்கும். அதிகமாக குழப்பிக்காமல் நாளை வந்து பொறுமையாக கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி என்ன, மீன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபார விஷயத்தில் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க விஷயங்களில் தலையிடாமல் இருந்தாலே இன்றைக்கி பல பிரச்சனைகள் தவிர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷ்னலாக இன்றைக்கி நாளை கொஞ்சம் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அவசரப்படாதீங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுலையும் எந்த ஒரு விஷயத்துக்கும். சூழ்நிலைக்கு தக்கவாறு இன்றைக்கி நடந்துக்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபட்டிங்கன்னா மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் மனசில் எதையும் போட்டு குழப்பிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை பொறுமையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா விரைவாகவும் எளிதாகவும் இன்றைக்கி செய்ய முடியும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற காரியங்களை சிந்திச்சு செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் புரிதலும் அனுசரிக்கிறதும் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வார்த்தைகளை கொண்டு போய் பிரச்சனையில் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களோட கெஸ்ஸு இல்லாமல் கெஸ் பண்ணாமல் உங்கள் துணையோட இன்றைக்கி பழகிறது நல்லதாக இருக்கும். உறவை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பொறுமை தேவை. கையில் இருக்கிற பணம் அது கிடைச்சாலும் அதே மாதிரி பண விஷயத்துக்காக அதிகமாக கவலைப்படாமல் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் திரவ பொருட்கள், ஏன்னா சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீர் மற்றும் நீரை பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக குடிச்சிங்கனாலே போதும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வர வர வீடியோஸ் பாருங்கள். லைவ் என்றைக்கு போடலான்றத ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.